பன்னுக்கு டேக்ஸ் இல்லைங்க, ஆனால் பன்னில் க்ரீம் போட்டு கொடுத்தா அது வேற ரேட்டாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் கம்ப்யூட்டரால் ஏற்றுக்க முடியல, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசினார். பார்த்தீங்களா, ஊறுகாய் மாமியை கேள்வி கேட்டார், அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா?
அது annapoorna hotel உரிமையாளர் கேள்வி கேட்கும்போது ஜிஎஸ்டியை பற்றி, அது வந்து சமூக வலைதளங்கள் வைரலாச்சு, அதை பற்றி உங்களோட கருத்து?
அவங்க ஜிஎஸ்டி பற்றி கூட அதிகாரி அனுப்பியிருந்தாங்க. ஜிஎஸ்டி அதிகாரிகிட்ட அவரும் அவங்க தரப்பில், அந்த ஹோட்டல்கள் தரப்பில் அவங்களும் அந்த அவங்களோட ரிக்வெஸ்ட் மெமராண்டம் கொடுத்துருந்தாங்க. அவர் கேள்வி கேட்கையில் பண்ணுக்கு இப்படி ரேட்டு, பண்ணுக்கு டேக்ஸ் இல்லைங்க, ஆனால் பன்னில் க்ரீம் போட்டு கொடுத்தா அது வேறு ரேட்டாக இருக்குது, இதெல்லாம் எங்கள் கம்ப்யூட்டரால் ஏற்றுக்க முடியல, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசினார். ஜனரஞ்சகம்ன்ற வார்த்தை இப்போ தமிழில் புழக்கத்தில் இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனால் காதால் கேட்குறவங்களுக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, அவர் அவரோட ஸ்டைலில் அவர் பேசுகிறாரு. ஆனால் எங்கள் டீட்டெயில்ஸ் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதில் டீட்டெயில்டாக ஐட்டம் பை ஐட்டம் எதுக்கு எங்கே என்ன ரேட்டு போடணுன்றத அமைச்சர்களின் குழுமம் ஒன்று டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணுது. அந்த அமைச்சர்களின் குழுமத்தில் பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து, அதாவது பிஜேபி ஆட்சியில் உள்ள மாநிலங்கள் மாத்திரம் இல்லாமல் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பிஜேடியாக இருக்கலாம், இல்லை இப்போ பிஜேடி இல்லை காங்கிரஸாக இருக்கலாம், அப்படி எல்லா கட்சியிலேருந்தும் எல்லா மாநிலத்திலேருந்தும் ரெப்ரசன்டேஷனுக்கு அதில் குரூப்பில் இருப்பாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் டீட்டெயில்டாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்த பிறகு அதை பற்றி இந்த ரீசெண்ட் ஜிஎஸ்டி மீட்டிங்கில் கூட நான் சொன்னேன், அந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க அதை டீட்டெயில் ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஆக்ஷன் எடுப்போம்னு. ஸோ இந்த செய்தி வெளிப்படையாக வெளியில் இருந்தாலும் ப்ளஸ் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் இதை பற்றி நிறைய அவங்க மெமராண்டம் மூலம் கொடுத்தாலும், அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளாக இருக்கார், கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல. உங்கள் மூலமாக நான் இப்போ பதில் சொல்கிறேன். குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம். ஜனரஞ்சகமாக பேசுறதுனால ஜிஎஸ்டிக்கு பரம விரோதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, ஊறுகாய் மாமியை கேள்வி கேட்டார், அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க. ஜிஎஸ்டியை நல்லா எளிமையாகவும் சுலபமாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் மக்கள் மீத கடுமையாக ரேட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எத்தனை முயற்சி பண்ணணுமோ அத்தனை முயற்சி நாங்கள் எல்லாரும் பண்ணிகிட்ருக்கோம். கவுன்சிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுதாங்க உங்களுக்கு பதில்.
அதே போல madam, இப்போ MSME செக்டரை பொறுத்த வரைக்கும் ரா மெட்டீரியல் காஸ்ட் நாட்டிலேருந்து இங்கே வர்றதுனால பிரைஸ் அதிகமாக இருக்குது, ஜிஎஸ்டி ப்ராப்ளம்.
Council industry.
அதே போல ஜிஎஸ்டி அதிகமாக அவங்க கம்மி பண்ணி கேட்குறாங்க.
இருங்க, ஜிஎஸ்டி என்ன ப்ராப்ளம்ங்க? எதுல?
Small scale industries
ma'am, job ஒர்க்குக்கு அவங்க கேட்கறது ஜாப் ஒர்க்குக்கு.
இல்ல இல்ல இல்லைங்க, அவர் ரா மெட்டீரியல் சொல்றாருங்க. ஒரு நிமிஷம் வரேன்.
ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து அங்கிருந்து நார்த்ல இருந்து இங்கே வர்றதுனால அவங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
இது ஒரு நிமிஷங்க.
இதனால ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் பல்வேறு பிரச்சனையை சந்திச்சுட்டு வர்றாங்க. அவங்க இது எல்லாமே வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்றாங்க.
சரிங்க, அதுக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலில் குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பார்த்துக்கும் போது இந்த ரிக்வெஸ்ட்டையும் பார்த்துக்குவாங்க. அதுக்கு எம்எஸ்எம்இ மூலமாக வர மெமோராண்டமையும் நாங்கள் தீவிரமாக பரிசீலனை பண்ணிட்டு தான் எடுக்கிறோம்.